அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவான். இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நான் சொல்கிற மெத்தடில் கொழுக்கட்டைகள் செஞ்சு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி, மாவு பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கிட்டு ஒரு பவுலில் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊறணும். மினிமம் அஞ்சு மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி வச்சு அந்த தண்ணியை நல்லா ட்ரைன் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லா எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக மையாக அரைக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எவ்வளோ நல்லா அரைக்கிறீங்களோ அப்போ தான் விரிசல் விடாமல் கொழுக்கட்டைகள் நல்லா நீட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டேன். கொஞ்சம் டைம் விட்டு விட்டு அரைங்க, ஏன்னா மிக்சி ஜார் சூடாகலாம். ஸோ இந்தளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு சல்லடையை வச்சு நல்லா சலிச்சிக்க போகிறோம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சலிச்சுக்கணும். ஸோ நீங்கள் நல்லா அரைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து வேஸ்டேஜ் ரொம்ப இருக்காது. ஸோ எவ்வளோ நல்லா ஒயிட்டாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே மாவு. இப்போ கொழுக்கட்டைக்கான மேல் மாவு ரெடி பண்ணிட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். கொழுக்கட்டைகள் இம்மீடியட்டாக செய்கிறதுக்கு இந்த மாவு கரெக்டாக இருக்கும். இல்லை நான் இன்னொரு நாள் நெக்ஸ்ட் டே பண்ண போகிறேன்னா நீங்கள் இதை வறுத்துக்கோங்க. ஏன்னா அது பச்சை மாவுங்கிறனால கெட்டு போகும். ஸோ வறுத்துட்டு நல்லா ஒரு கோலப்பொடி மாதிரி வந்ததுக்கப்புறமா அதை ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் அடுத்த நாள் கூட கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக முந்திரியை நல்லா உடச்சி போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே கடாயிலேயே ஒரு முக்கால் கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கலர் மாற வேண்டிய அவசியம் இல்லை, அந்த ஈரப்பதம் மட்டும் போனால் போதும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கணும். வெல்லம் வந்து தேங்காய் விட கொஞ்சம் கூட இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அந்த வெல்லம் மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆகிற சமயத்தில் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். நான் வச்சுருக்கிறது நான் சேர்த்தேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சும் சேர்த்துக்கலாம். பட் முழு ஏலக்காவை மட்டும் சேர்க்காதீங்க. அது வந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்புறம் அந்த டேஸ்ட் நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அடுத்தது இது கூடவே வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு எல்லாம் திக்காகி வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கலாம். பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு பவுலில் ஒரு கப் அளவு அரிசி நம்ம சலிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நம்ம ஊற வச்ச ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் அளவு அரிசி மாவு கிடைக்கும். பட் நான் வந்து ஒரு கப் மட்டும் போட்டு இப்போ செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இதில் வந்து ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் அளவு தண்ணி தேவை. ஃபுல்லாக ஒரு கப்பு சேர்க்காம ஜஸ்ட்டு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம், கட்டிகள் இல்லாமல். இந்த மாதிரி செய்யறதுனால நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு கிண்டும் போது கட்டிகள் அதிகமாக வராமல் இருக்கும். இப்போ அந்த கரைச்சதுலேயே ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் பால் சேர்த்து கலந்து அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இன்னொரு பேனில் மிச்சம் இருக்க தண்ணியை சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெயும் சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க அரிசி மாவையும் இதில் சேர்த்து இமீடியட்டாக கிண்ட ஆரம்பிச்சிடணும். ஏன்னா கட்டிகள் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும், இது கெட்டியாகும் இமீடியட்டாக. ஸோ கிண்டிக்கிட்டே இருக்கணும். மாவு நல்லா வெந்து வரணும். ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். சிம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். ஃபைனலாக வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து நம்ம கையை வச்சு தொட்டோன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அதுதான் கரெக்டான பதம்.
கொஞ்சம் பொறுமையாக இதை குக் பண்ணால் தான் நல்லா மாவு வெந்து வரும். அப்போ தான் நம்மளுக்கு கிராக்ஸ் இல்லாமல் கிடைக்கும் நம்மளுக்கு கொழுக்கட்டை. இப்போ நல்லா கையில் ஒட்டாமல் இருக்குது. இது கரெக்டான பதம். இது அப்படியே இருக்கட்டும். கொழுக்கட்டை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம இட்லி பாத்திரத்தை ரெடி பண்ணிப்போம். இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்க மோல்டோ இல்லை நீங்கள் யூஸ்வலாக கையில் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்களாலும் ஓகே தான். மாவு வந்து மோல்டில் சேர்க்கும் போது மோல்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த குழி ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு மாவு ரொம்ப திக்காக இல்லாமல் இருக்கும். ஸோ நல்லா ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூர்ணத்தை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் உடஞ்சி கொழுக்கட்டை கிராக் விட செய்யும். ஸோ அதுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு மட்டும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே அகெயின் கொஞ்சமாக மாவு வச்சு மூடிக்கலாம். மாவு வச்சு மூடும்போது நல்லா உள்நோக்கி ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லா ஒட்டிக்கிட்டு வரும். ஏன்னா இல்லைனா மேல் பார்ட் கீழ் பார்ட் தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆகிடும் வெந்ததுக்கப்புறமா. ஸோ இந்தளவுக்கு நான் ரெடி பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா ஒரு தட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து நீங்கள் சைட் பை சைட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி செஞ்சு முடித்தோன்னே ஒரு ஹாட் பாக்ஸில் வச்சுட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ நான் மோல்டில் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சும்மா அழகுக்காக நான் மேலே வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு தண்ணி இட்லி பாத்திரத்தில். ஸோ இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா வைக்கணும். ஒவ்வொன்றா வைங்க, நிறைய க்ரௌடடாக வச்சிங்கன்னா எல்லாம் ஒன்றா ஒட்டிக்கும். ஸோ மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. நான் எக்ஸ்ட்ரா இருந்த கொஞ்சம் பூர்ணத்தில் குட்டியாக ஒன்று நம்ம யூஸ்வலாக பண்ணுற ஷேப்பில் ஒன்று பண்ணி இதில் வச்சுருக்கேன். இட்லி தட்டை எடுத்து வெளியே வச்சுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இல்லைனா ஒட்டிக்கும், இல்லைனா பிரிஞ்சு வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அவ்வளோதான். இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை சாப்பிடுவோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிடுவீங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.